ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு எம்டி பாக்கெட்டோட கேம் ஷோல ஆர்கார் கிரீன் தண்டருக்கு வந்திருக்கோம். அண்ட் இங்க வந்து நம்ம கூட இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு யங் couples, அதாவது ரீசென்ட்லி மேரிட், ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து யாருக்கு சார் கேட்கட்டும்?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஒரு பிஜிஎம் ஒன்று ப்ளே பண்ணுவோம். ஸோ இந்த பிஜிஎம் வந்து என்ன மூவி அப்படின்னு சொன்னா போதும். மூணு கொஸ்டினுக்கு யார் யாரு கம்மியா ஆன்சர் பண்றாங்களோ அத்தனை வாட்டர் பலூன் த்ரோ பண்ணிக்கணும். கண்டிப்பா த்ரோ பண்ணணும் சார், கண்டிப்பா த்ரோ பண்ணணும். வெயிட்டா அடிக்கணும். நீங்க அடிக்கிற அடியில உடையணும் பால். எல்லாம் இது பால் உடையல, நீங்க அடிக்கிற அடியில தான் உடையும். ஓகேவா?
அடிக்கிற அடியில பால் இல்ல, அவங்க ஃபேஸ் ஓடியும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏதோ பழைய காண்டில் இருக்கீங்க போலயே. உங்களுக்கான time start now. Five four three two one. தெரியலையா?
பிரபுதேவா மூவி, ஆனா தெரியல.
மூவி நேம் தெரியல. பிரபுதேவா மூவி வரைக்கும் ஆ?
மின்சார கனவு.
மின்சார சொல்லிட்டாங்க.
கனவு
மின்சார கனவு அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க. வேற எதுனா பழைய வெஞ்சன்ஸ் இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கா? பாருங்க, அவர் வெஞ்சன்ஸ் இருக்குன்ட்டாரு. வச்சு நீங்களும் செய்யணும்.
சொல்லிட்டாங்க, நான் கையில சொன்னேன்.
பா, இது பஞ்சு டைலாக்கெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கிட்ட வாங்க. அவங்க வாயில சொன்னாங்களா, இவங்க வந்து சைக்கிள்ல காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எழுந்து வா.
உங்க பேர் என்ன ப்ரோ?
தனுஷ்குமார்.
உங்க பேரு?
சேகர்.
என்ன பண்றீங்க?
சும்மா தான் இருக்கேன்.
சும்மானா படிச்சுலாம் முடிச்சுட்டு சும்மா இருக்கீங்களா?
சும்மா படிச்சு முடிச்சிட்டேன்.
படிச்சு முடிச்சுட்டு சும்மா இருக்கீங்க.
நல்லா கேளுங்க, இவங்களால கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாம வாழ்ந்துட முடியுமான இந்த ஊருக்குள்ள நம்மளை பத்தி ஒரு கேவலமான டாக் இருக்கு. அந்த டாக்கை நம்ம நொறுக்கணும். எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, ஒரு செருப்பை வாயில கப்ப கொடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்பை சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அடிச்சாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டு.
யாரு பதில் சொல்லாம இன்னைக்கு அடி வாங்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சார், நீங்க வந்து ரொம்ப மனசாட்சிலாம் பாப்பீங்களா? அஹ், அதெல்லாம் பாக்காதீங்க. ரீசென்ட்லி மேரிட் அது மாதிரிலாம் யோசிக்க கூடாது. தப்பா சொன்னா தாக்கி ரெட்டி தான்.
ஓகே ஓகே, தாக்கி
பாருங்க, ஓகே எல்லாம் சொல்லிட்டாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடிப்பேன்.
சார், அடுத்து உங்களுக்கான பிஜிஎம்.
என்ன தெரிகிறது?
மகாநதி. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஏஞ்சல்.
ஏஞ்சல் ஆசீர்வாதம்.
ஏஞ்சல், என்ன பண்றீங்க?
நான் நர்சிங் முடிச்சுட்டு வீட்ல தான் இருக்கேன்.
கிட்ட நர்சிங் முடிச்சுட்டு வீட்ல இருக்கீங்க. எப்போ டியூட்டில ஜாயின் பண்ண போறீங்க?
Sir, situation out of control sir.
என்ன சொல்றீங்க?
ஜாயின் பண்ற இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதனால ஜாயின் பண்ணல.
அப்புறம் எதுக்குங்க படிச்சீங்க?
தெரியலையே, சேர்த்து விட்டானுங்க சேட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஒரு பிஜிஎம் ப்ளே பண்றேன், அது என்ன பிஜிஎம் கண்டுபிடிங்க.
தெரியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுலயே சோலி முடிஞ்சுச்சு. நீங்க ரெடியா இருங்க.
சோலி முடிச்சு.
கேட்ட மாதிரி இருக்கா? ஆ, மூவி நேம் மட்டும் சொல்லணும்.
மூவி நேம் மட்டும் சொன்னா போதும்.
கேட்ட மாதிரி இருக்கா?
கேட்ட மாதிரி இருக்குண்ணா.
செம்ம மாஸ் இந்த படத்துல இவரு.
நான் பிஜிஎம் நல்லா இருக்குண்ணா.
யுவன் சங்கர் ராஜா பி பிஜிஎம் இது. கிட்ட வாங்க, ஃப்ரேம் விட்டு வெளியே போயிடாதீங்க. ரொம்ப யோசிக்கிறாரு, சொல்றாரு நினைக்கிறேன். முடியறதுக்குள்ள இன்னொரு மூணு செகண்ட் தான் இருக்கு. Five four three two one.
தெரிலண்ணா.
Okay, அவர் வந்து கொஸ்டின் வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு நெக்ஸ்ட் போயிடலாமா? அதே கொஸ்டின் கிடையாது, வேற. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏ கவனம் கவனம், அமைதியா இருக்கணும் ப்ரோ. ப்ரோ இதுவா தெரியல எனக்கு. கண்டிப்பா அந்த படத்தை ஒரு நாலு டைம் பார்த்துருவேன். முடிஞ்சிச்சு, அவருக்கு முடிஞ்சிச்சு சான்ஸ். சரி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிஜிஎம் உங்களுக்கே போயிடலாம், போலாமா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஓகே, நீங்க சொல்லுங்க மேடம். நீங்க சான்ஸ் என்ன பண்றீங்க?
ஜான்சி. டிப்ளமோ நர்சிங் முடிச்சுக்கிறேன்.
நீங்களும் சும்மா தான் இருப்பீங்களா இல்ல ஜாப்?
எங்க வீட்ல நைட் டியூட்டி விட மாட்டாங்க, அதனால நான் சும்மா தான் இருக்கிறேன்.
நைட் டியூட்டி அலோவ் பண்ண மாட்டாங்க. நைட் டியூட்டி அலோவ் பண்ணாத ஹாஸ்பிட்டல் யாரா இருந்தா இவங்க வருவாங்க. யாருன்னா பாத்தீங்கன்னா வேலை கொடுத்துருங்க. மூவியோட பிஜிஎம் அதே தான். அது என்ன பிஜிஎம் என்ன மூவி அப்படின்னு சொல்லிடணும். ஓகேங்களா? போலாமா? ஃபர்ஸ்ட் யாரு?
அவங்க கிட்ட போயிருங்க.
ஓகே. ஆ, அமைதியா இருக்கணும்.
நானும் ரவுடி தான்.
கேட்கலடா.
எனக்கு தெரியல.
ஏன் இந்த பிஜிஎம் தெரியலனா?
நான் படமே பாக்குறேன்னு தெரியல.
ஏன்
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
துப்பாக்கி மூவி பாத்திருக்கீங்களா? ஆ, துப்பாக்கி மூவில தளபதி விஜய் இருக்கார் இல்லையா? மூவில அவரோட பேர் என்ன? மூவில அவரோட பேர், character name. Five four three two one. உங்களுக்கான ஆப்ஷன் மூணு ஆப்பர்ச்சுனிட்டி முடிஞ்சிச்சு. இப்போ நீங்க சொல்லுங்க, அதே கொஸ்டின் தான் உங்களுக்கு. தெரியலையா? தெரியல. சோ ஈக்குவலா ரெண்டு பேருமே பலூன் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அது முடிஞ்சிடும். ஓகே, உங்களுக்கு அடுத்த ஒரு கொஸ்டின் போயிருவோம். போட்டுங்களா? இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன லியோ மூவி பாத்தீங்களா? லியோ பாக்கலையா? உங்களுக்கே கேக்குறேன். லியோ மூவில அந்த ஹைனா ஒண்ணு வரும் இல்லையா?
ஆமா.
அந்த ஹைனாவோட பேர் என்ன?
ஹைனாவோட
ஹைனாக்கு படத்துல ஒரு பேர் ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ஆ பேர் வச்சான், பேர் வச்சான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ப்ரோ, அது பார்த்து த்ரீ மந்த்ஸ் ஆச்சு ப்ரோ, த்ரீ மந்த்ஸ் மேல.
ஏ நல்ல பேருங்க. அந்த படம் வந்து மூன்றாம் பிறையில கூட அதே பேரை யூஸ் பண்ணிருப்பாங்க. கமல்ஹாசன் வந்து அவரோட நாய்க்குட்டிக்கு அந்த பேர் வச்சிருப்பாரு. சொல்லக்கூடாது, சொன்னாலும் அடிதான் அவருக்கு. Five four three two one முடிஞ்சுச்சு.
தெரியல.
ஆக்சுவலி அந்த ஹைனாவோட பேர் வந்து சுப்பிரமணி. நெக்ஸ்ட் போலாமா உங்களுக்கு? அதுதான் அது ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான்.
சரி, க்ளூ கொடுங்க, க்ளூ கொடுங்க.
ஆக்சுவலி இந்த மூவியோட டைரக்டர் லோகேஷ் கனகராஜ்.
ஹீரோ
என்ன நடந்துச்சு? நீ ஏன் இப்படி ஆடி போய் அசந்து போய் நின்னுக்கு இருக்க?
ஹீரோ சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களே.
ஆனா நான் தான் படமே பார்க்கல.
ஹீரோ நீங்க கொஞ்சம் கிட்ட வாங்க. ஹீரோ நான் சைடு ஆக்டர், அவரும் அந்த படத்துல ஒரு ரோல் பண்ணிருக்காரு, ஃபகத் ஃபாசில்.
நான் நிறைய படத்துல பண்ணிக்கிறாருண்ணா.
லோகேஷ் கனகராஜ், ஃபகத் ஃபாசில் சொல்லிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே படம் தான்.
ஏன் ஒரு படம் வேற சொல்லிட்டு சொல்லலாம். சரி, தெரியல.
சரி ஓகே, உங்களுக்கான ஆப்ஷன் கொடுத்து ஆக்சுவலி விக்ரம் விக்ரம் மூவியோட பிஜிஎம் நிறைய கேட்டிருப்பீங்க, கேட்டிருக்கீங்களா?
நான் தான் சொன்னேன் படமே பார்க்க மாட்டேன்.
என்னதான் பண்ணுவீங்க ஃப்ரீ டைம்ல?
சுட்டி டிவி பார்க்குவேன்.
ஹாய், என் பேரு டோரா. என் பேரு புஜி.
இன்னும் அதேதான் பார்த்துட்டு இருக்கீங்களா?
எங்க
டோரா மாதிரி ஏதாவது வேஷம் போட்டு வெளியே
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க.
போயிருக்கீங்களா?
அப்படிலாம் போனேன்னா எப்படி?
அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு போயிடலாம். இந்த இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா பாருங்க. இந்த அடடா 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 என்னை ஏதோ செய்கிறாய்,
என்னடி வாய்ஸ் இது?
அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? இந்த பாட்டை பாடினது யாரு?
என்ன கேட்ட?
இந்த பாட்டை பாடினது யாரு? ஆக்சுவலி அவர் ஒரு பெரிய ஹீரோ.
ஆஹ் இவர் சித்தார்த்.
ஓகே, கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டாங்க.
அதே மாநாடு தான்
கண்டுபிடிச்சிட்டாரு மூணே மூணு செகண்ட்ல.
அது பிஜிஎம் போட்டேன். அந்த பிஜிஎம்
ஹேய், சூப்பர் பண்ணி வாய்ப்பே இல்ல.
கவனம் கவனம், அமைதியா இருங்க. இது ரொம்ப ஈஸியான பிஜிஎம் தான். இன்னொரு வாட்டி என்ன போயிடுறேன். யார் ஃபேன் நீங்க?
தலை ஃபேனு.
நீங்க சொல்லியாதீங்க வெளியே.
மச்சான் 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 ப்ளீஸ் மச்சான் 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 சிரிக்காதடா மச்சான் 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 சிரிக்காதடா சிரிக்காதடா டேய் மச்சான் மச்சான் பாக்குறாங்க.
இவங்க பொண்ணுங்க.
ப்ரோ இன்னொரு வாட்டி இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. தலை ஃபேன் இருந்ததால இன்னொரு வாட்டி கூட சொல்றேன், கண்டுபிடிங்க.
இது அது அது பேர்னா
Five four three
வலிமை.
அமுகு டுமுகு அமால் டுமால் தான்.
two one Thunivu முடிஞ்சிச்சு.
துணிவிடா.
போலாங்களா உங்களோட பிஜிஎம்? ஓகேங்களா?
இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. லோகேஷ் கனகராஜ் தெரியுமா? நீங்க படம் பார்க்க கூட மாட்டீங்களா? கல்யாணம் கல்யாணம் ஒருவேளை ரொம்ப நாளா இந்த நிறைய படம் பார்க்க கூட்டு போயிருப்பீங்க. உங்களுக்கு தெரியலையா? சரி, ரெண்டு பேருமே ஈக்குவல், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி வாங்கிக்கலாம்.
விக்ரம்.
Wait a minute.
இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது.
ஓகே, த்ரீ த்ரீ மூவி பாத்திருக்கீங்களா?
தனுஷ் ஆ
ஆ பாத்திருக்கீங்களா? அந்த மூவில தனுஷ் அண்ட் இவங்க இருக்காங்களா ஹீரோயின், அவங்க ரெண்டு பேருக்கும் கேரக்டர் நேம் என்ன?
கேரக்டர்
அந்த படத்துல அவங்களோட கேரக்டர் நேம் இப்போ கூட ரீ ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுச்சு அந்த படம். த்ரீ மூவில தனுஷ் அண்ட் ஸ்ருதிஹாசனோட கேரக்டர் நேம்ஸ் படத்துல அவங்களோட பேர் என்ன?
என்ன இப்படிலாம் கேக்குறீங்க?
ரொம்ப ஈஸியான உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் யோசிச்சாலும் சொல்லுவாங்க. எவ்வளவு ஃபேமஸா அவர் அந்த படம் ஃபுல்லா அந்த பொண்ணு பேர் சொல்லிட்டே இருப்பாரு.
தெரியலையே,
கொஞ்சம் யோசிங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி எல்லாம் அழுவோம்.
தெரியலன்னா தெரியலதான் சொல்ல முடியும்.
மாமா கோவம் வந்துருச்சு.
தெரியல தெரியல நான்
அந்த படத்துல பேரை கேக்குறாங்களா?
ரொம்ப நல்ல பேருங்க ரெண்டுமே. படம் பாக்கலையா நீங்க? அத அதுல வேற அவர் அந்த பொண்ணு முன்னாடி அந்த பேர் சொல்லி சொல்லியே இப்ப போவாரு.
பார்த்தேன்,
ஸ்ருதிஹாசனுக்கு அதுல ஒரு ஒரு பேர் இருக்கும்ல, இவருக்குமே ஒரு பேர் இருக்கும்.
என்னவா இருக்கும்?
ஞாபகம் இல்ல.
நீங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல.
இன்னொரு வாட்டி கூட ப்ளே பண்றேன், பொறுமையா கேட்டு ஆன்சர் பண்ணுங்க. தெரியுதுங்களா?
தெரியுது, டக்குன்னு வாயில வர மாட்டேங்குது.
யோசிங்க யோசிங்க, இன்னொரு வாட்டி யோசிங்க. சரி, ரெடி ஆயிட்டாரு அடி வாங்குறதுக்கு. Five four three two one. உங்களுக்கு வேணா ஒரு க்ளூ கொடுக்குறேன். இந்த மூவியோட டைரக்டர் நேம் சொல்லட்டுமா, ஹீரோ பேர் சொல்லட்டுமா?
ஹீரோ நேம் சொல்லுங்க.
ஹீரோ நேம் வந்து ஜெயம் ரவி. டைரக்டர் நேம் சொல்லட்டுங்களா?
வேணாம் வேணாம்.
இன்னும் தெரியல உங்களுக்கு?
மொட்டை
தெரியல. ஓகே
தெரியலையே ப்ரோ.
சரி, வில்லன் நேம் சொல்லட்டுங்களா? இதுக்கப்புறம் நீங்க கண்டுபிடிச்சீங்கனாலும் அவங்க அடிப்பாங்க. ஆனா சும்மா நீங்க நீங்க இல்ல இல்ல சும்மா வேணா ஒரு கெஸ்டுக்கு சொல்றேன்.
அப்படியா?
வில்லன் நேம் வந்து அரவிந்த் சாமி.
ஏய் இது வாயில டக்குன்னு வர மாட்டேங்குது ப்ரோ.
அப்ப கூட அவருக்கு மூவி வாயில தனி ஒருவன்.
ஒன்னா போவாங்க ரெண்டு பேரும்.
நீங்க ஃபெயில் தான், அடி கண்டிப்பா வாங்கணும். இப்ப இல்லைங்க, லாஸ்டா ஒன்ன சேர்த்து வச்சுக்கலாம். ஓகேங்களா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இப்ப வந்து ஒருத்தரோட பட்டம் சொல்றேன், அவர் எந்த ஆக்டர், அவர் பேர் என்ன சொல்லிடணும். ஓகேங்களா? ஆஹ் புரட்சி தமிழன்.
விஷால் விஷால்.
புரட்சி தமிழன். கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
சத்யராஜ்.
ஓகே, பாவம் சொல்லிட்டாரு. கடைசியா ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்காரு. இருந்தாலும் வந்து நீங்க இவங்க மேல ஒரு வாட்டி தான் த்ரோ பண்ண முடியும். அவங்க வந்து உங்க மேல ரெண்டு வாட்டி த்ரோ பண்ணலாம். சரி, ஓகே. மஞ்சுமல் பாய்ஸ் படம் பாத்தீங்களா? இப்ப ரீசெண்டா மஞ்சுமல் பாய்ஸ், அதுல வந்து ஒரு தமிழ் பாட்டு வந்திருக்கும். அந்த பாட்டு என்னன்னு தெரிஞ்சா ரெண்டு லைன் பாடிருங்க.
इसका कमल हासन का गाना हाँ?
ஆஹ் அதேதான் அதேதான்.
वो गाना मैंने मालूम नहीं ना।
நீங்க மூணுக்கு மூணு அடி அடிச்சுப்பீங்க போல இருக்குது மாத்தி மாத்தி.
अरे गाना क्या गाना बाबा?
ஃபைவ் ஃபோர் அதெல்லாம் கேட்க கூடாது. ஃபைவ்
கண்மணி கண்மணி करता गाना கண்மணி கண்மணி அன்போடு காதலன் நான்.
ஆ அதேதான். அந்த ரொமான்ஸ் சாங்க ஏதோ கடவுளுக்கு பாடிட்டு இருக்காங்க சொல்ல. சரி, ஓகே. இவங்க வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்காங்க. இவர் வந்து மூணுமே வந்து ஃபெயில் ஆயிருக்காரு. ஆக்சுவலா நீங்க அடிக்க மூவி மூவி ரிலேட்டடான கொஸ்டின் தான் கொஸ்டின் இது, ஓகேவா? தளபதி விஜய் தெரியும் இல்லையா? அவர் வில்லன்லாம் நடிச்ச மூவி எது?
வில்லனா நடிச்ச மூவியா? வில்லனா நடிச்ச மூவியா?
அந்த படத்துல ஹீரோவா அவர் தான்.
இது இப்போ லேட்டஸ்டா ஒன்று வந்துச்சு, அது
இல்ல, அந்த படத்துல ஹீரோவா அவர் தான், வில்லன் அவர் தான்.
எங்க இதெல்லாம் தளபதி ரசிகர்கள்லாம் பார்த்தாங்கன்னா அடிப்பாங்க.
நீங்க தளபதி ஃபேனா?
ஐ, இல்ல,
நீங்க யார் ஃபேனு? நீங்க யார் ஃபேனு?
நான் சூர்யா ஃபேன். ஹீரோ அவர் தான், வில்லன் அவர் தான். பழைய
நான் இன்னொரு க்ளூ வேணா கொடுக்குறேன். அந்த படத்துல அவர் ஒரு அத்லெட். இப்ப ரீசெண்டா கூட சொல்லிட்டாரு.
அது இது அழகிய தமிழ் மகன்.
ஓகே, அவர் ஆன்சர் பண்ணிட்டாரு. அதனால விஜய் சேதுபதி படம் எல்லாமே பார்த்திருப்பீங்களா? விஜய் சேதுபதி அவர்கள் வில்லனாக நடித்த படம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஏங்க ரொம்ப ஈஸி கொஸ்டின். பாவம் நீங்க மூவி பார்க்கல அப்படின்னு சொன்னீங்களே, நான் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் கேட்டிருக்கேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
Vijay Sethupathi villain.
Vijay Sethupathi வில்லனா நடிச்ச படம்.
மாஸ்டர்.
ஆ ஓகே, ரொம்ப யோசிச்சு ஆனா கரெக்டா சொல்லிடுறீங்க எப்படியாவது. சரி, அடுத்து ஒரு ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின் போயிருமா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
கரண்ட் கண்டுபிடிச்சது யாரு? உங்களுக்கு தான். கரண்ட் இருக்கு இல்லையா, கரண்ட் அது கண்டுபிடிச்சது யாரு? நாங்க இங்க யார்கிட்டயுமே ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்கல. உங்களை பார்த்தா ரொம்ப அறிவுபூர்வமா பதில் சொல்ற மாதிரி இருக்கு. சொல்லுங்க.
Thomas Alva Edison.
தப்பு, அவர் பல்பு தான் கண்டுபிடிச்சாரு. ப்ரோ அதே கொஸ்டின் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம்.
எனக்கு தெரியாது ப்ரோ, ஸ்கிப் the கொஸ்டின்.
தெரியாது, பரவாயில்ல. நீங்க ரெண்டு அடி வாங்கிக்கிறேன்றீங்களா?
நான் வாங்கிக்கிறேன், நான் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே, ஆக்சுவலி கரண்ட்டை கன்வெர்ட் கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். ஸோ அவர் தான் வந்து கரண்ட்டை கண்டுபிடிச்சது. உங்களுக்கு ஒரு அடி இருக்கு, உங்களுக்கு ரெண்டு அடி இருக்கு. நீங்க பரிதாபம்லாம் பார்க்கக்கூடாது யாருமே. நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான்.
ஆரம்பிக்கலாங்களா?
உடையாதுன்னு தான் சொல்றேன், வேகமா அடிக்கணுங்க, உடையாது.
அடிக்கிற அடியில வந்து பால் உடைஞ்சி அவர் மேல அப்படியே மொத்த தண்ணியே போகணும். எங்க மேல அடிச்சிடாதீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொன்னு அடிங்க, இன்னொன்னு அடிங்க.
ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா உன்னைய. ஏய் நில்றா. ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
கொஞ்சம் தூரமா நின்னுங்க. பாருங்க, பெரிய பலூனா எடுத்து அடிக்கிறாங்க உங்களை அடிக்கிறதுக்காக. இருங்க, நான் கொஞ்சம் தூரம் போயிடுறேன், மைக்ல பட்டுருவோம்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
ஆ, அடிங்க, வெயிட் அடிக்கணும்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா.
நீங்க ஒண்ணு மட்டும் அடிங்க போதும். திரும்பிங்க திரும்பிங்க. வெயிட் அடிக்கணுமா? உடையாதது. வெயிட் அடிங்க.
ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா உன்னைய. ஏய் நில்றா. ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
எம்டி பாக்கெட் சேனல் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எம்டி பாக்கெட் யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.